கே ரங்கராஜன் அவர்களும் வி கே எர்த் மூவர்ஸ் மைவயல் இதயம் பைனான்ஸ் நாகுடி அவர்களும். சார் பரிசு வாங்க. அதனை பெருமையோடு பெறுவது பிடாரிகாடு பிடாரி அம்மன்.
இந்த வெத்தலை பாக்கு எங்கப்பா?
எம் பிரசன்னா டிராவல்ஸ் அவர்களும் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அதனை பெருமையோடு பெறுவது காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ, மாநில செய்தி தொடர்பாளர் பாண்டி முருகன், நாகுடி கதிரேசன் கம்ப்யூட்டர் சென்டர். என்ன வீரையா பழக்கடை, ரமேஷ் வினோத் டிராவல்ஸ், பிரசன்னா டிராவல்ஸ் எங்க? அதை பெருமை பாண்டி முருகன் எங்க? நீங்க வாங்கலாம் மாமா. இங்க பாருங்க, வீடியோ பாருங்க.
வீடியோ பாருங்க, இங்க பாருங்க.
கொடி பரிசு கொண்டாங்கண்ணே.
கொடிப்பரிசு அமுதம் மொபைல்ஸ் we Kesavan வழங்கும் ஒரு கொடிப்பரிசு மொபைல் ஒண்ணு கொடுங்க சூர்யாவுக்கு தான்.
அது எலிகைக்கு, அது அவங்களுக்கு இல்ல. முதல்ல போனை மட்டும் கொடுங்க.
இப்ப எலிகைக்கு ஆயிரத்தி ஒண்ணு
அது அவங்களுக்கு.
சாரதிக்கு கருப்பையா கோண நினைவாக சக்தி ராமச்சந்திரன் வழங்குகிறது. கொடுத்தாச்சு.
பரிசு பிரிச்சு ரெண்டு ரெண்டு பேரும் நோட்டு ஒண்ணா கொடுத்து பிரிச்சுக்கிறோம். அண்ணே அந்த நோட்டை எடுக்கணும். கோப்பை கொடுக்கணும். ஒரு கோப்பை எடுங்க, பெரிய மாட்டு கோப்பை.
பூக்கொல்லை ரித்தீஸ்வரன் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிற ஒரு கோப்பை. பூக்கொல்லை யார் கொடுக்க இருக்காளா இல்லையா ஆளு?
ஆமா ஆமா, நடுமாட்டுக்கு தான் வரும். நடுமாட்டுல முதல் சுற்றுல முதல் சுற்று பாண்டி வாங்க. ரெண்டாவது சுற்றுல
எல்லாருக்கும் ஒன்னா இருக்கு, பிரிச்சுக்கிறணும் பிரிச்சுக்கிறணும். ரைட், எடுத்துக்கங்க. அப்ப அப்படியே ஐயா போய் பிரிச்சாலும் சரி, தம்பி போய் பிரிச்சாலும் பிரிச்சுக்க. அடுத்து கே புதுப்பட்டி கலை அளப்பிலாக்கம் வாங்க. Mangudi Sanamana Muthukumar M S complex Tirupati Vilas Divin மூணாவது பரிசு வந்தாச்சா? பீர்க்கலைக்காடு மருங்கூர் நாச்சியார் வாங்க.
பரம்பூருக்கு பீர்க்கலை ஐயா, பீர்க்கலை அண்ணன் இருக்கல சார்.
பரிசு ஒன்னா இருக்கு, பிரிச்சுக்கங்க. ஆ எடுத்துக்கங்கண்ணே. அடுத்து நான்காவது பரிசு வாங்கண்ணே. காடத்தி வயல் திருப்புரணி காடு.
ஒரு செவன் தான் ரெண்டு பேருக்கு அதான் ஐயன் பேட்டுன்னு சொல்லிட்டேனே.
ஐயன் பேட்டரி வழங்கி சிறப்பிக்கிறார்.
பரிசு ஒன்னா இருக்கு, பிரிச்சுங்க அப்படியே. இப்ப
சும்மா அப்படியே தட்டுல வச்சு கொடுங்க. ரெண்டு பேரும் ஆளுக்கு பாதி எடுத்துக்கணும் அதுல, சரியா?
பாண்டி பத்திரத்துக்கு அதான் அதான் வந்துட்டான் தம்பி வரும், அவன்கிட்ட கொடுங்க. அங்கிட்ட அங்கிட்ட ஓரமா வச்சுக்கிறேங்க.
அடுத்து புதுப்போட்டுல முதல் சுற்று, இரண்டாவது சுற்று வாங்க. இங்கிட்டு மாமா. R Sathishkumar S K fruits அவர்களும் வர்த்தக சங்க செயலாளர் Nagudi R Murugan R S M travels Kalakudi Thoppu.
ம் எதனே இது தானே சொல்ல சொல்ற உள்ள எது? இந்த இது இது இத அதான் சரி. சண்முக ஹோட்டலு.
நாகுடி உரக்கடை கேபிஎன்எஸ்.
நீங்க சண்முக ஹோட்டலுக்கு வாங்குறியா? இன்னொன்னு ரெண்டுமே நீங்க தானா? ரைட்டு கொடுங்க கொடுங்க. இங்க பாருங்க, புடிங்க தானே, தட்டை புடிங்க. அதான் சாமி பொறுமை.
ஓகேண்ணா.
தர்றேன் தர்றேன்.
எப்பா வடிவேலு ஓட்டின மாடு எங்கப்பா?
சரி பொடிவே நீங்க தானே. ஆ வாங்க, உள்ள வாங்க. சுந்தரவாண்டியோட சேர்ந்து வாங்குங்க. ரெண்டு பேரும் தொட்டு கொடுங்க. பரிசு ஒண்ணா இருக்கு, பிரிச்சுக்கிறேன்.
அடுத்து அடுத்து காடத்திவேல் திருப்புரணிக்காடு வாங்க. களக்குடி சாத்தகுடி என் ராமசாமி.
இந்த ஒண்ணு நீ அந்த இதை பார்த்துட்டு இருக்கனே, மாத்தி சொல்லிட்டேனே. இந்தா குளிக்கிறேன், இந்தா குளிக்கிறேன், இந்தா குளிக்கிறேன். முதல்ல சின்ன மாட்டு குளுக்கிறேன்.
புதுப்பட்டி கப்பலூர்.
ஒரு புது ஒரு புதுப்பட்டிக்கு ஒரு கப்பல், ரெண்டு பேரும் வாங்க வாங்கி ஆளுக்கு போய் எடுத்துங்க. எழுக பரிசு ஆயிரத்தை. நல்லா கிளிங்க ஆமா, நீங்க கிளிங்க ஆமா, ஒரு ஒரு பக்கத்தை எத்தனை வாங்க கொடுக்குறீங்க? யாருக்கா ஒரு ஆள் கொடுக்குறல, ஒரு ஆளுக்கு ஒரு இந்த திருப்பணிக்காடு. சின்ன மாட்டு ஒண்ணு கிளினே. இதுல யார் பொடி? சூர்யா. ஒரு சுற்றுல சூர்யா, ஒரு சுற்றுல இளையராஜா. இதுதான் இதுதான் மாமா, இதுதான் இதுதான் அதுதான் கொடுங்க. இந்த பாண்டி பத்தாயிரம் பூரா
அண்ணா சைடாக திரும்பிக்கண்ணே.
சின்ன மாடு குளிக்காது. இந்த இருக்கு. வந்து கைலாசமும் அண்ணே அங்கிட்டே. ஆ ரைட்டு.
யாருக்கு கொடுக்குறியா கோப்பைய? கப்பல் இருக்கு கோப்பை.
ஆ?
கப்பல் இருக்கு கோப்பை.
கப்பலூர் கோப்பை ரைட்டு கொடுத்துருங்க.
கப்பலூர் கொடுங்க. கொடுங்க சொல்லுங்க.
யாரு
அறிவிப்பு பண்ண கப்பலூர்.
கப்பலருக்கு கோப்பை.
மாடு வர போகுது. புதுக்கோ புதுப்பட்டிக்கு ஆள் நின்னாங்களா? எங்க கப்பலூருக்கு கோப்பையா? சீட்டு குளிக்கா இன்னொரு சீட்டை அவன்கிட்ட காட்டிருங்க.